சென்று வாரே இந்த பரமன் தவம் அறிக்க பாவைய சென்று வாரே அந்த பரமானல்லோ. அரும்பு கணை எடுத்து அருவைய சென்று வாரே பெருமைய தவம் தந்த பேரை அழித்து வாரே நான் பெருமானல்லோ.
போகிறோம் போடா, ரெடி பண்ணுடா.
என் தந்தையர் மனகவைக்க தந்தையர் தமங்கரைக்க
தந்தைய தவம் அழிக்க தர்மனே போகலாமா? அந்த பரமணி பரமன் தவம் அளிக்க பாவைய சென்று வாரே அடி பரமானல்லோ.
சாமி எங்க இருக்கிறான்னு தெரியல. நாட்டு கடி முட்டை
புத்தூரு வந்தானு புத்தூரு பாப்பானா,
சித்தூரு வந்தானு புத்தூரு பாப்பானு, இப்படிப்பா.
சித்தூரு வந்தானு புத்தூரு பாப்பானா.
சித்தூரு வந்தானு புத்தூரு பாப்பானு.
என்ன பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தமி என்னங்க,
லோகேரி பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தமி என்ன
என் தாயை தகப்பாரு தகராறு பண்ணாங்க.
தாய் தகப்பானு தகராறு பண்ணாங்க.
இந்த காமாட்சி வேலைக்குன்னா கையில அந்த ஏந்த மாட்டேன்,
காமாட்சி விளக்கு கையில வாங்க மாட்டேன்,
இந்த பச்சை புடவை இந்த பந்தலில வாங்க மாட்டேன்,
பச்சை புடவை பக்கத்துல வாங்க மாட்டேன்,
இந்த கூரா புடவையில கும்பலில வாங்க மாட்டேன்.
பூரா புடவை என்ன கும்பலில வாங்க மாட்டேன்.
என் கண்ணால வேற சொன்ன எனக்கு கைக்கா மரம் காய்க்குமே,
என் கண்ணால பேர சொன்னா எங்க காக்கா மரம் காக்குமே.
என் புண்ணியம் வேற சொன்ன எனக்கு பொக்கா மரம் பொக்குமே.
என் புண்ணியர பேர சொன்னா எங்க புக்கா மரம் பூக்குமே.
ஐயா காசி
அடிவாரம்
காதி
அடிவாரம்
அடிவாரம் கப்பல் கடை
அடிவாரம் கப்பல்கார
அடிவாரம்
வியாபாரம் வியாபாரம் என்ன பெத்த
வியாபாரம் என்ன பார்த்த அம்மாடி என்னை விட்டு போனாயோ புத்தூரு ரோடு தானா ஒன்னா போவ காசு தானா என்ன பார்த்த அம்மாடி என்னை விட்டு போனாயே.
அம்மாடி என்ன விட்டு போனாயோ புத்தூரு ரோடு தான் ஒன்னா காசுதான் என்ன பத்த அம்மாடி என்ன விட்டு போனாயே. சாமி
எனக்கு இந்த முல்லை
வாஜாரா என்ன லேசா அடிக்கிறீங்க, வலுவா அடிக்க
<laughs>
என் வீரரே என் சாமி உன்னை கைப்பிடிச்சு
அங்க இதெல்லாம் அப்படி காட்டாத. நீ அதுக்கு
நான் இந்த முள்ளு குத்திராது என் சாமி அவத்தாரு பேசுறாது எனக்கு இருக்கமானோ என் சாமி எனக்கு கொல்லலையே.
நல்லா பாடு. அடுத்த வருஷம் நீ பாக்கு வாங்குற மாதிரி பாடு.
எனக்கு தங்க முள்ளுகள் கோட்டை என்ன தேடிய ராஜாவே என்ன ஜனம் இருக்கு இந்த சங்க முள்ள என் சாமி இந்த ஜனத்தார ஒதுக்கி வச்சு என் சந்திரரே என் சாமி உன்னை கைப்பிடிச்சு என்ன கொண்டு வந்த கண்ணாடா இந்த ஜனத்தாரே பேசுறாத்தி எனக்கு சலிக்கமானோ என் சாமி இன்னைக்கு கொல்லலையே.
ஜனங்க கண்ணுல தண்ணி ஒழுகணும், ஐயோ அப்படி பாடணும்.
போடுங்க அம்மா பாடுங்க அம்மா. நான் காசு வாங்க
சாமி எங்க மதுரையில செய்யறாங்கோ என் மாலை இட்ட மன்மதாரே எனக்கு மஞ்சா கல்லு பொந்தாரடு.
உனக்கு முத நீ காசு போட்டாதான் எல்லாம் போடுவாங்க. போடு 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 எல்லாம் காசு காசு தலைவன் தான் முத போடணும்.
என் மன்னர் இருந்த நாளா எனக்கு மஞ்சா குறையிலையே
மேல தூக்கி போய் மேல போடு காசு போடு.
அப்பதான் போடுறான்.
இந்த மங்கை மகா இன்னைக்கு வாடலையே வாடலையே வாடலையே.
மகா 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 மகா
என் சாமி என் மன்னரும் போன நாளா அது ஏன் ஓட்டு பொண்ணுகாளா
போடு போடு காசு போடு. அப்பதான் பாக்குறீங்க.
நாட்டார் கொடுங்க.
எங்க மஞ்சா குறைஞ்சிடுச்சே.
அப்புறம் என்ன பாக்குறீங்க? வேடிக்கை பாக்குறீங்க.
என் சாமி இந்த மங்கை மகம் இன்னைக்கு சீ வாடி இருச்சே வாடி இருச்சே வாடி இருச்சே வாடி இருச்சே.
ஐயோ மங்கா மகா மங்கா மகா மங்கா மகா
எங்க செஞ்சியில செய்யறாங்கோ அது ஏன் ஓட்டு பொட்டுக்காளா உங்க கோட்டையில எனக்கு செவ்வு கல்லு பொத்தரடு.
போடு அந்த காசு தான் போடு. காசு இல்ல காசு
என் சீமா இருந்த நாளா அது ஏன் ஓட்டு பொண்ணுகாளா எனக்கு செவ்வு குறையிலையே.
எனக்கு அதிகமான போடாது. நல்லா பாட்டு பாடு.
இந்த சதிகார சீமையில எனக்கு இந்த செல்லி மகனுக்கு வாடலையே.
நல்லா பாட்டு பாடு.
என் சீமானும் போன நாளா அது ஏன் ஓட்டு போட்டுக்காளா எனக்கு செவப்பு குறைஞ்சிடுச்சே. இந்த சதிகார கோட்டிலேயே செல்லி மகனுக்கு வாடிடுச்சே.
அதை வந்து பிரிச்சுக்க வேண்டியதானே.
இன்னைக்கு வாய்க்காட்டு மண்ணெடுத்தோ அது ஏன் ஓட்டு போட்டுக்காளா உங்க கோட்டையில எனக்கு வச்சு வச்சு தாலி பண்ண அது சண்டால பாவி
அருவாக்கார உனக்கு என்ன கோடி போயா? பல கோடி சொத்துக்காரன் நீ வந்து நூறு ஐம்பது போக
நீங்க வயசுல பொண்ணோ அது ஏன் கூட போறது ஐயோ உங்க கோட்டையில எனக்கு வயசு ஏறும் இன்னைக்கு எனக்கு சொல்லலையே.
நீங்க சுடுகாட்டு மண் எடுத்தோம் அடியா ஜோட்டு போட்டுக்காரா உங்க காட்டில் எனக்கு சுருள் வச்சு இன்னைக்கு தாலி பண்ணி அட பாவிகளா, நீங்க நான் சுருக்க பண்ணோம். அட ஏன் கூட போற பரப்பு ஒரு சோசியம் நீங்க எனக்கு சொல்லலையே.
வாத்தியார் பாட்டு பாடலையா?
நீங்க எங்க பொங்க மரம் உண்டோ?
எனக்கு தங்க திருவலையே
நான் பிறந்த கொடி எனக்கு புல்லாகோ உண்டோ?
நீ பணமே வாங்க. அடுத்த வருஷம் நீ வந்து இந்த
என்ன தேடிய ராஜாவே இன்னைக்கு பொடி பொடியா இன்னைக்கு ஆகுதம்மா.
ஆ அப்படி பாடு. மோகனாடிக்கிற மாதிரி பாடு.
எனக்கு தங்க திருவலையே என்ன தேடிய ராஜாவே எனக்கு தேடிய இந்த தருமனோடு வாசலிலே என்ன தேடிய ராஜாவே எனக்கு தவிடு பொடி இன்னைக்கு ஆகுதம்மா.
காசு எவ்வளவு போட
என் சாமி எனக்கு வரப்பு புடலங்க என்ன தேடிய ராஜாவே எனக்கு வங்கி வங்கி எனக்கு கத்திரிக்கா உனக்கு வாய் அரைச்சி போகும் போது என்ன தேடிய மன்மதாரே எனக்கு வார்த்தை ஒண்ணு இங்கே சொல்லலையோ.
இரு வெள்ளை சேர்ந்து பாடு
போடுமா நான் சேகப்ப புடலங்க என்ன தேடிய ராஜாவே எனக்கு செண்டு செண்டானுக்கு கத்திரிக்கா ஆனால் சீரழிந்து போகும் போது எனக்கு தேதி ஒண்ணு
போடு. அவன் நாளுக்கு நாலு பாட்டு பாடுறல, அவன் நான் என்ன சொல்லுவேன்?
வாத்தியார் பாட்டு இது
சொல்லலையே.
ஆ அப்படியே நிறுத்தினாரு.
ஐயா நீல கலர் வத்தி பெட்டி இன்னைக்கு நின்னறியும் ஊதுவத்தி. ஐயா நீல கலர் வத்தி பெட்டி இன்னைக்கு நின்னறியும் ஊதுவத்தி.
கல்பத்தை ஏத்தாத இரு.
காலை பார்த்தா இருக்கு.
ஐயா நினைப்பாரு இல்லாத, ஐயா நினைப்பாரு இல்லாத எனக்கு நித்த உருவுறனே, இன்னைக்கு நிலை குழஞ்சி இன்னைக்கு நிக்கிறேனே.
நீலகலர் ஊதுவத்தி என்ன பாட்டு
ஆ இன்னைக்கு பச்சை கலர் வத்தி பெட்டி இன்னைக்கு பத்தெரியும் ஊதுவத்தி. என்னை பார்ப்பாரு இல்லாத இன்னைக்கு பத்தி எறிகிறனே, இன்னைக்கு பரிதவித்து இன்னைக்கு நிக்கிறனே.
பாவத்து
ஆ
சாமி
பாரு ஏறு வாய வச்சிருக்க.
ஐயா புள்ளா கோயில் உண்டோ? என்னை பெத்திய மாறாவே உன் கோட்டையில் எனக்கு புங்க மாரம் உண்டோ?
எம்போ
ஐயோ புங்க மரம் வெட்ட வந்த அட புத்தி உள்ள வேடுவானே, ஒரு பொண்ணு இருந்து வச்சிருந்தா இந்த பொண்ணா வந்து தங்கிடுவேன்.
அந்த முருகன் தூக்கி
உன் கோட்டையில புழுக்கத்தை போட்டா அடைச்சிடுவே.
கூடுங்க பாருங்க.
சாமி எனக்கு
வா
அடையா நோட்டு கொண்டுகாரா நான் பிறந்த கோடியில எனக்கு அரச மரம்
ஏத்து ஏத்து கலப்பற
அதான்.
ஐயோ அரச மரம் வெட்ட வந்து அட அறிவு கட்ட வேடுவாரு ஒரு அரும்பு வச்சு வெட்டிருந்தா நான் அள்ளி வந்து உன் கோடியில சீரா வேலைக்கு வந்து என்னை சேரு.
பொம்மெல்லாம் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா கொடுங்க. பத்து பத்து ரூபா அஞ்சு அஞ்சு ரூபா கொடுங்க.
நாகாட்டியா
என்ன தேடிய ராஜாவே,
பூஜாரியா என்ன
இந்த பொண்ணாம காட்டிலே என்ன
அவன் நான் கரண்ட் தூக்கத்துக்கு ஆள் ரெடி பண்றான்.
ஆடு அது
தேடிய ராஜாவே, இந்த புலி வந்து விளையாடும் பொன்னாக மஞ்ச காட்டிலே ரெண்டு மாடு விளையாடும், அந்த மலை பாம்பா ரெண்டு வாழாடு.
உங்க இல்ல நீங்க அழுத்தம்
அந்த மாடு கிளம்புட்டு சொல்லி மலை பாம்பு தானே கையெடுத்தே இந்த மங்க ஒடுக்கிறனே
சட்டை எடுத்துனே
எப்பா நீ வாங்கிட்டு வாங்க தரேண்ணா.
என் சாமி உன் மாளிகை வர
ஏன் நாட்டானா நூறு ரூபா கொடுத்தாங்க. நாற்பது ரூபா கொடுத்தேன்.
என் சாமியே
என்கிட்ட அப்புறம் போடுற.
எனக்கு அஞ்சு கிணத்து தண்ணி என்னை தேடிய ராஜாவே, எனக்கு அருங்கணத்து இன்னைக்கு மழை தண்ணி நான்
ஏ மௌனா மாறு அடிக்குதா? நான் இதோட நாற்பது ரூபா கொடுத்தேன் மௌனா.
கண்ணுல ஏதோ உழுந்துட்டுரா, துரு துருன்னு குத்தினு இருக்கு.
அள்ளி குடிப்போம்னா இந்த பரிகார சீமையிலே
இதெல்லாம் ஆட்டுற மாதிரி ஆட்டுறா.
எனக்கு அருமை வந்து இன்னைக்கு தீருதம்மா.
எந்த கண்ணு அந்த கண்ணு கொடுத்தா மேலடா ஆட்டுறா. நீ பண்ண.
எனக்கு பத்து கிணத்தை தள்ளி
ஏடா சங்கு சங்கு அடிக்கிற மாதிரி அடிதான் பாண்டா.
என்ன
என்னை தேடிய ராஜாவே, எனக்கு பால் கிணத்து இன்னைக்கு
அவர் ஆயிட்டுன்றாரா?
ஒரு பாட்டுக்கு தான் அந்த நாடகமே.
மழை தண்ணி நான் பார்த்து குடிப்போம்னா இந்த பரிகார சீமையிலே எனக்கு பாசம் மிதங்குதம்மா, எனக்கு பாம்பு வந்து இன்னைக்கு சீருதம்மா.
அழுதான்.
சாமி
ஆ
இன்னைக்கு தட்டாங்காலத்திலேயோ என்னை கொண்டு வந்த கோவிலரே
ஏன் நீ தட்டாங்கணத்துக்கு போன?
அது
மாத்தி பாரு, மாத்தி பாரு.
ஐயோ தட்டாங்காலத்திலோ என்னை கொண்டு வந்த சீமானே நான் தண்ணி மொழ தவளை போட்டேன்.
பூஜாரி நல்லா பாட்டோம், நல்லா பாட்டோம்.
சத்தம் கேட்கலையோ என்னை கொண்டு வந்த கோவிலரே என் தலைவர் சத்தம் கேட்டதடியோ.
ஊர்ல அவன் தலைவர் லஞ்சம் வாங்கினு ஆம்பளை வீட்டு பையனுக்கு லஞ்சம் வாங்கினு கலைஞர் பாத்துமா
டே டே இது பாருடா.
ஆ போ
ஏத்துப்பா, கலப்பறை ஏத்துப்பா.
நீங்க அழுதுட்டீங்களா? நீங்க கிளம்புங்க, உங்க வேலை பார்த்து கிளம்பு போ போங்க.
காய்ச்சி ஒரு ஐநூறு ரூபா கட்டிட்டு
நாங்க பொட்டு வைக்கிறது இல்லையா?
நீங்க போட்டு வச்சு எடுத்துன்னு போங்க.
போங்க. ஒரு ஐநூறு ரூபா வச்சுவாங்க சாமிக்கு.
நீங்க ஐநூறு ரூபாய்
இன்னைக்கு யாருக்கும் திண்ணூறு தர மாட்டாங்க, அதை எதிர்பார்க்காதீங்க.
ஐநூறு ரூபா வச்சுட்டு போங்கம்மா.
ஏய் மணியா தட்டா.
ஏன்னா ஒரு ஐநூறு ரூபா.